எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய ஆர்கேவி எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து ஆர்கேவி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஒரு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண ஒரு பாப்கார்ன் மேக்கரை பற்றி தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ போட போகிறேன். இந்த பாப்கார்ன் மேக்கர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ வந்துருச்சு. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்துட்டு இந்த பாப்கார்ன் மேக்கர் பார்த்தீங்கன்னா மீஷோவிலேருந்து தான் ஆர்டர் போட்டேன். ஆனால் வந்துட்டு சும்மா சொல்லக்கூடாது, பேக்கிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த அட்டைப்பெட்டியில் பண்ணி இதுக்கு மேலே ஸ்பாஞ்செல்லாம் கொடுத்து இது பண்ணியிருந்தாங்க. அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளார வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் கவரில் இருக்குது. நல்ல சூப்பரான ஒரு கவர் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மிஷின் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான். இது மேலே வந்து இந்த இது வந்து அளவு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம போட்டுட்டு இது மேலே கொட்டிக்கலாம். தென் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது ரிமூவபிள் தான், இது ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்புறம் இதுக்கு உண்டான ஒரு ஃப்ளக்கு கொடுத்துருக்காங்க. உள்ளார பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது வந்து ஹீட்ரு ஒரு ஃபேனோட இருக்கும். ஸோ இதனுடைய ரிவ்யூ பார்த்திங்கன்னா என்னுடைய வாய்ஸ் வந்து கொஞ்சம் மெதுவாக இருக்குன்னு என்னுடைய யூடியூப் சேனலில் கமெண்டில் போட்டிருந்தாங்க. பட் வந்து இருந்தாலும் நான் ப்ளூடூத்து இல்லை மைக் ஏதாவது யூஸ் பண்ணி பேசணும். இப்போ நான் அந்த என்னுடைய யூடியூப் சேனல் வீடியோ எடுக்கிற இடத்துல இல்லைங்கிறதுனால, வீட்டில் இருக்கிறதுனால நான் அதை எதுவுமே இது பண்ணல. ஸோ இது வந்து பவர் ப்ளக்கில் நம்ம வந்துட்டு இதை இன்சர்ட் பண்ணிக்கணும். இதான் வந்து பவர் ப்ளக்கு ஏசி, அதாவது வீட்டில் உள்ள நம்ம இதில் பாயிண்டில் போட்டுக்கணும். போட்ட உடனே பயங்கரமாக ஹீட்டாக காற்று வருது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அடுத்தது பாப்கார்ன் வந்துட்டு போட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் பத்து ரூபாய்க்கு கிடைக்குது. ஆனால் ஆக்சுவலி இந்த பாப்கார்ன் இதில் போடக்கூடாது. ஆயில் இல்லாமல் வெறுமனே வாங்கியிருப்பாங்க தெரியுங்களா, அந்த பாப்கார்ன் இதில் போட்டால் நல்லா வரும். ஸோ நான் இதுதான் கிடைச்சதுனால இது வாங்கியிருக்கேன். ஆயிலோட போட்டிருக்கேன். உள்ளார வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மாதிரி வலை மாதிரிலாம் இருக்குது. எந்த அளவுக்கு இது இதாகுங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம வந்து மேக்ஸிமம் இதில் போடுற பாப்கார்னை வந்து ஆயில் இல்லாமல் தான் போடணும்னு சொல்லியிருந்தாங்க. இது பேரே பார்த்திங்கன்னா ஆயில் ஃப்ரீ பாப்கார்ன் மிஷின் தான். ஸோ ஆயில் இல்லாமல் தான் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணணும். பார்ப்போம் எப்படி வருதுன்னு. கரெக்டாக வந்தால் ஓகே.
ஒரே புகையாக வந்துட்டு இருக்கு. ஏன்னா உள்ளார அவ்வளோ ஹீட்டு. உள்ளார பார்த்தீங்கன்னா ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கு. நல்லா சூப்பராக சவுண்டு நான் பேசுகிறது ஒன்றுமே கேட்காது. பார்க்குறீங்களா? வாசனை சூப்பராக இருக்குது. ஹீட்டாக இருக்குது. ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, வீடியோ முடிக்கும் போது சில விஷயங்கள் இருக்கு. வாவ், சூப்பராக வருது. Okay viewers, thank you வாட்சிங் my my YouTube channel. So next உங்களை சூப்பரான ஒரு மிஷினோட சூப்பரான ஒரு மொபைல், டிவி, எலக்ட்ரானிக்ஸ் எனி கூட்ஸாக இருந்தாலும் அதோட உங்களை நம்ம சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் R K V electronics and mobiles sales and service centre, Chinnar, Perambalur district.